எல்லா நாமத்திலும் மேலான நாமமுடையவராம் இயேசுவை பற்றி சொல்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அவராலே அன்றி வேறொருவராலும் இரட்சிப்பு இல்லை. அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அவராலே அன்றி வேறொருவராலும் இரட்சிப்பு இல்லை. நாம் இரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான். ஆபத்தான சூழ்நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட ஒருவருக்கு மிகவும் அனுபவம் மிக்க ஒரு மருத்துவரால் மாத்திரமே அவரை காப்பாற்ற முடியும் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? பயங்கரமாக தீ விபத்து ஏற்பட்ட இடத்தில் அங்கு இருப்பவர்களை பத்திரமாக மீட்டெடுக்க யார் வந்தால் மீட்பு பணி துரிதமாக நடைபெறும்? நாம் ரட்சிக்கப்படுவதற்கு, மீட்கப்படுவதற்கு, பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நோயிலிருந்தும் பாதுகாக்கப்பட, ஆபத்துகளிலிருந்து தப்பித்து கொள்ள, கடன் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர, நம்முடைய மன வியாதிகள் மாறிவிட எல்லாவற்றிற்கும் தேவையானது ஒரே நாமம், நமக்கென்று கட்டளையிடப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் நாமமே. அவரை மாத்திரம்தான் நாம் விசுவாசிக்க வேண்டும். அவர் மாத்திரம்தான் நம்முடைய ஆத்துமாவை பாதுகாக்க வல்லவராக இருக்கின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்மாலே மாத்திரம்தான் எங்களுக்கு இரட்சிப்பு உண்டாயிருக்கிறது. உம்முடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் பூமியின் கீழெங்கும் கட்டளையிடப்படவில்லை என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள செய்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.